அகத்துக்கு புகத்தி முரத்தங்கள் அகத்துக்கு புகத்தி முரத்தங்கள் வலிக்கு அஞ்சலி இல்லாமல் கத்திரை பூண்டும் நடக்கு மானுட ரசிக்க சுடர் மானுட ரசிக்க சுடவேண்டிய அசித்துக்கு பார் அஞ்சு நஞ்சு பயிடு அமர்வராபரம் வந்து தலை பணிந்திடு இந்த பாடி அந்த ஞாபகம் நடந்திடு இந்த பாடி அந்த ஞாபகம் நடந்திடு எங்க தகாது
சபாஷ்.
ஜட்டார வித்தவர கத்தேரி எப்போது கட்டவன் எப்போது இழுத்தவன் எப்போது சித்தார கட்டு சித்தமுப்பாரு இடமோல மூப்பாரு தயாராக
காட்டு, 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 காட்டு. என் பருப்பு
என்ன வருவேடா?
ஆடா பைத்தியக்காரன், அடா என்னடா ஈழமான அடிச்சு வந்துடாமா.
ஏய், என்ன பாடின வந்தா?
காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத.
சபாஷ்.
சத்தியா பேரு சொன்ன புலி ஒதுங்க பாரு, சத்தியா பேரு சொன்ன புலி ஒதுங்க பாரு.
அடுத்தது காட்டு.
காட்டு காட்டு காட்டு.
எப்படி காட்டு?
பத்து ஐட்டாக்கு அடிச்சுக்கிறியா?
பேசலாமா?
பேசக்கூடாது, பேசுனா கூத்து கிழிஞ்சிடும்.
பேசலாமா? என்ன வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி அப்ப என் மேல பாக்குறான் பட்டுன்னு கீழே அடிக்கிறான்.
எல்லா இடத்துலயும் விடும். என்னடா என்னமா என்ன பயப்படுறா? என்னடா பயப்படுறா?
ஆமா, ஏரி வேலை அட்டை கரை குத்துல வரீங்க. ஏரி வேலை உன்னை சேர்த்துக்கினாங்களா?
அவங்கள சேர்க்காத உன்னையா சேர்ப்பாங்க? அவங்கள சேர்க்காத உன்னையா சேர்ப்பாங்க? சரி வாகட்டும். வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்க வேண்டும்.
தெளிவாக இருக்க வேண்டும்.
இல்லை என்றால் யார் யார் யார்
சூத்து கிழிஞ்சிடும். என்னடா தவிட போய் மண்டை மேல
வாயப்படே
எஜமா அப்படியே பொட்டிட்டு போயிடணும்.
என்ன
வாடா வாடா.
போட்டா விற்கிற வாட்டா வட்ட போண்டா வட்ட போண்டா சொல்றா ஐயா.
ஏய், என்னடா பையா? யாரடா டாடா
டாட்டாடா
மடையா கல்லூரிடா.
வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக போய் சேர வேண்டும்.
தெளிவாக ஆமா,
இருந்தாலும் நீ யார்?
காவல்காரன்.
நான் யார்?
ஏன் சாமா
என்ன சாமா? என்ன சாமா? என்ன என்ன சாமா? என்ன என்ன சாமா?
அடா மாணவரே அடிச்சு கிடக்குறான் வந்ததுல இருந்து.
என்ன முன்னே அடிப்பேன், எடுக்கால அடிப்போம்.
நான் ஓய் இன்னைக்கு உனக்கு உடம்பு ஓத்த வரலன்னு
யாருக்குடா யாருக்குடா யாருக்குடா?
கேட்டா கொட்டை குட்டி
போடா.
வாடா.
யாரடா?
என்னடா?
அவங்கள போச்சுடா.
ஆ ஏங்க ஹலோ ஹலோ ஏங்க முதக்கார காசு காலைல வாங்கி தர அடிக்காத கம்முன்னு போ.
யாரு?
ஏன் சாமா எஜமா எஜமா நீ நவ.
என்ன சாமா? வார்த்தைகள் அகடவிகடமான வார்த்தைகள் என்னிடத்தில் இருக்கக்கூடாது.
ஆமா,
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும்.
நீ மேல தூக்குன நான் கீழே இறக்குவேன்.
என்ன
எவ்வளோ பையா தூக்க மாட்டேங்கிறா.
நான் தான் வைக்க கூடாதுன்னு சொன்னேன் முதல்ல. உனக்கு சொன்னா இல்லையா? சொன்னா இல்லையா?
பாருங்களா, ஏறு ஓட்டுறவன், மாடு மேய்க்கிறவன், கோமாசு விற்கிறவன், சமோசா விற்கிறவன், பேக்கு தைக்கிறவன், ஆடு மேய்க்கிறவன், இதெல்லாம் விட குரலி வித்த காட்டோட கூட வந்து ஓட்டிக்கிறடா.
எல்லாரும் சொன்ன சரிதான். கடைசியா ஒண்ணு சொன்னீங்க, குரலி வித்த காட்டுறவனா அது யாருதான்? அது என்ன?
நீங்க தான்
வாடா அப்படியே.
எப்பா இவன் கையில குச்சி மட்டும் கொடுத்துன்னு வச்சுக்க நாட்டாமா.
என்ன என்ன என்னடா அது? என்னடா அது?
ஏன் சாமா கல்யாண சாமா.
என்ன சாமா? எஜமான் எப்பொழுது வருவார் என்று வழி மீது விழிவைத்து காத்திருக்கக்கூடியவன்.
ஆமா ஆமா.
எஜமானுக்கு முன்பாக வந்து அரசவையிலே பணிவிட வேலைகளை செய்யக்கூடியவனி எதற்காக காலதாமதமாக வந்தாய்?
ஆமா. ஆமாங்க. எனக்கு முன்பதாக வரக்கூடியவன்
ஆவாடா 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 ஆவாடா.
பட்டின தொழில் அவருக்கு
என்ன
என் வாய் நான் வாங்குற வாயோ? ஏய், என் வாய் வாங்குற வாயோ அது?
இந்த மாதிரி கோமன் தவுக்குறாரு.
என்ன?
கோமன்லாம் வேணாம், சட்டி போட்டணுமா? எதிர்மோடி ஏறுது இப்ப வண்டி.
மடையா வாடா வாடா வாடா.
1 2 3, அதுக்கு முன்னாடி ஒரு 2 5 அட்டை போட்டு வந்துக்கிறோம்.
ரெண்டு ரெண்டு. என்ன ஆட்டா?
ஏறி வேலைக்கு
ஏறி வாழ.
ஏன்டா இப்படி வாயை கொடுத்துட்டு புண்ணாக்கிறாங்க?
மென்டல் தான் பழுது.
யாரு?
நான்
நானா மண்டல
உன்னை சொல்லிதான் தெரியணுமா? அத மாதிரி சிரிக்காத, எனக்கு அப்படியே சில்லுன்னு
வாடா.
சொல்றா இல்ல.
எனக்கு முன்பாக வரக்கூடிய அவன் எதற்காக காலதாமதம்?
எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் ஏடா காலதாமதம்?
ஆமாடா,
யாருங்க கேட்கணும்?
எஜமான் கேட்கணும்.
யாரு பதில் சொல்லணும்?
காவல்கார கலப்பு கட்ட நீ சொல்லணும்.
கேளுங்க.
எனக்கு முன்பதாக அரசாங்க பணிகளை கவனித்துக் கொள்ள வேண்டிய நீ எதற்காக காலதாமதம்?
ஆமா, எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவல்காரன் சிரி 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 சிரி. அவர் அடிச்சா போட்டுன்னு போடுவாரு.
கேள்வி கேட்பவன் நான்.
ஏய் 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 போட்டா உட்கார மாட்டேன். அதான் இது ஓடிங்குதா? உன்னை விட மென்டல்.
ஒரே மேட்டில் போறது.
ஏய், கேள்வி கேட்கக்கூடியவன் எஜமான், பதில் சொல்லக்கூடியவன் காவலன்.
ஆமாங்க, காவல்காரன்
எதற்காக காலதாமதம்?
உக்காருங்க.
வாழ்க.
அந்த சட்டி கீயால உக்காரு, போட்டை நிறுத்து.
எந்த செட்டியா?
எதுக்குடா சர்ச்சைங்க அனுப்ப?
சரி சார் சார்.
இப்பொழுது பேசணுமா? ஆனா இந்த ஆவணி பொருளை இருக்கிறீங்க பத்தியா, பூரா பேரும் ஆணி அடிக்கிறவங்க தான். ஊத்துல பீ வர மாதிரி அடிக்கிறானுங்களா?
ஏய், எங்கிருந்தோ வந்திருக்கிறாய் அல்லவா?
ஓ,
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன வார்த்தை சொன்னப்போ?
ஆவணி பூ
அது இல்லடா, அவன் அடிச்சதுக்கு அப்புறம் என்ன வார்த்தை சொன்னான்?
பீ வர மாதிரி அடிக்கிறீங்கன்னு.
அது மட்டும் வராது, இந்த வருஷத்தோட உனக்கு எல்லாம் சேர்ந்து வரும்.
சரிதான்.
சரி போகட்டும், எதற்காக காலதாமதம்?
ஐயா, எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கடன் பிரச்சனை.
ஏண்டா 10,000 ரூபாய் கடன் பிரச்சனைனா அவர் ஓனர் கிட்ட கேட்க வேண்டியதானா? உடனே கொடுக்க போறாரா?
அதனால தான் டெய்லி வாங்கிக்கிறப்ப இந்த 10 5ன்னு. ஏங்க, நீ ரொம்ப தூரமா உட்காந்துங்கிற, ஏன் முன்னாடி வா.
சரி, ஏண்டா
நான் சொல்றத உனக்கு கேட்காதுல்ல, மைக்காண்ட போ.
சொல்லு. எனக்கு எப்பயுமே அது ஆகாது, நீ சொல்லு.
இல்ல போக மாட்டாரு அவரு, அவருக்கு அது ஓத்து வராது.
ஏன் என்ன வராது? என்ன வர என்ன
ஒத்து வர
என்ன வராது?
மேல பாக்குறா பட்டினி கீழே அடிக்கிறான், கீழே பாக்குறா பட்டினி மேல அடிக்கிறான்.
முன்னாடி அடிப்பான்.
எனக்கு கல்யாணம் ஆகாத போயிடும் வருது. ஐயா
எப்படி ஆகும் கல்யாணம் உனக்கு? எப்படி ஆகும்?
வாயா, ரெண்டு பேரும் டப்பாங் டப்பாங்
தப்பாங்க தப்பாங்க.
டப்பாங் டப்பாங்.
சரி போகட்டும், எதற்காக காலதாமதம்?
ஐயா, ஒரு 10 கடை வாங்கிட்டேன்.
10,000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன்.
இந்த கடைக்காரன் தினந்தோறுமா என் வீட்டு வாசல்ல வந்து நின்றுட்டு போறான்.
வந்து கடத்துல கேட்கறான்.
அசிங்கமா போச்சு.
போச்சு, வீட்டுக்கு போனா
நான் பேக் எடுத்துட்டு வீட்டுக்கு போனா கடைக்கார பைய எடுத்துன்னு அவன் நம்ம வீட்டுக்கு வந்துடுறான்.
ஐயோ வேற என்னடாச்சு என்னடாச்சு?
இது நம்மளுக்கு ஓத்த வராது,
ஏய், சுத்தப்பட்டு வராது.
சுத்தப்பட்டு வராது.
ஏய்,
இந்த கடத்தை எப்படின்னா கொடுத்துருமே சொல்லிட்டு சுத்தி முத்தி பாக்குறேன். எங்க வீட்டுல மாடு அதிகம்.
மாடு அதிகம்.
ஆமா, அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகம், அதை விட அதிகடா கம்யூனிட்டி.
என்ன ஒரு 50 மாடு இருக்குமா? என்ன ஒரு 100 மாடு? ஒரு 150 மாடு? ஏ 200 மாடு? என்ன
எவ்வளவு மாடு உங்கள் வீட்டில் இருக்கு?
நல்ல பாம்பு வந்தது, முட்டையை பால் வச்சு கொடுப்போம்.
200 மாட்டுக்கு மேல இருக்குதுனாக்கா நீ பெரிய பணக்காரன் தானாப்பா.
பணக்காரன் தான்.
எத்தனை மாடு வச்சுக்கிறா?
வாங்க, ஒரே மாடு.
அந்த மூஞ்சி பத்தி நல்லா இல்லையா? அட அதை ஓடாத ரைட்டா, அட உடஞ்சி போன பணம் வரான், அது உடஞ்சி போன சுட்டு கோபுரியா?
சுட்டுக்கோரா
ஆமாடா, நீ குட்டி சோறு கிடையாது, குட்டு சோறு நீ.
ஆள் ஹைட்டாகர்னு பேசிங்கிற.
மாடையா ஒரு மாடு இல்லையா, ரெண்டு மாடு இல்லையா, 50 மாடு இல்லையா, 20 மாடு இல்லையா, 100 மாடு இல்லையா, 200 மாடு இல்லையா? ஆனா அதை விட அதிகம் ஒரே மாடு. ஏண்டா மாடு, அட மாட்டுக்கு பிறந்தவனா?
என்ன தம்பி, ஒரு நேரத்துல ஆவணிப்பூர் ஒயின் ஷாப்ல நாயை கட்டி பிடிச்சி டப்பா டப்பா கட்சிய அப்ப தெரியலையா கதை? நாய் 26 குட்டி போட்டு வெறியனா அடிச்சிருப்ப நீ.
ஏய்
என்னடா நான் கூட
ஏ அழாத அழாதடா. ஐயோ ஏ
நான் கூட இதை அடிச்சது இல்லை.
ஐயோ டேய்
ஏன்னா ரொம்ப நாளா நாயை பார்த்துட்டு இருந்தேன்.
அழாதடா.
எவ்வளோ போய் தோசை கீச்சிடா தோசை
ஏ அழாத அழாதடா. ஐயோ ஐயோ சத்தியமா அசிங்கமா இருக்கிற முகம் பார்க்கறதுக்கு அழாதடா. ஐயோ தாய் என்னடா அது?
வாயிலப்பா வேணாம், பக்கத்து ஒன்று பார்க்கறேன்.
சரிடா டேய், என் மானம் உன்னால போகக்கூடாது, உன் மானம் என்னால போகக்கூடாது.
ஆமா போகக்கூடாது.
அதனால எதுல இருந்தாலும்
அப்பனா எனக்கு பின்னாடி ஒரு கட்டிங் கொடுத்தனா உன் மானம் போவாது.
என்னை பார்த்தா என்ன குடிகார பையன் மாதிரியா தெரியுது உனக்கு?
அப்படியே நீ எடுத்து திறந்து ஊத்தியா தூத்து பின்னாடி ஊத்திடுவேன்.
ஏய் இதெல்லாம் யாராரா? என் வாய் நோரால.
போறால
சரி போட்டா அந்த ஒரு மாட்டை வச்சு என்ன பண்ண?
ஐயா இந்த கருத்தை கொடுத்துறேன்னு சொல்லிட்டு சந்தைக்கு ஓட்டி மாற ஒவ்வொரு சந்தைக்கா ஓட்ட மாடு விற்கவே இல்லை.
சந்தைக்கு போனா யாருடா மாடு விக்கிற?
என்னடா இதுன்னு பார்த்தா எதிர் வீட்டுல ஒரு தாத்தா நான் தினந்தோறும் மாட்டை ஓட்டி மாட்டை பார்த்துங்கிறாரு.
பாக்குறாரு, இவர மாதிரியா இருக்கிறாரு.
பார்க்கறதுக்கு இவரை மாதிரியே இருக்கிறாரு. ஆனா அவர் சட்டி போட்டு மாதிரி இவர் கோமணம் கட்டிக்கிறாரு. ஆமாங்க, அந்த தாத்தா என்ன கூப்பிடுறாரு.
என்னன்னு தம்பி தம்பி
ஏ தம்பி தம்பி, தினந்தோறும் நீ மாட்டை ஓட்டி மாத்த நான் பாக்குறேன், மாடு விற்கலையா கேட்டாரு.
பாக்குற.
ஆமா ஐயா விற்கல, என்ன பண்றது தெரியல. என்ன ஏட்டா கவலைப்படுற?
சரி.
ஒரு பெரிய மனுஷன் நான் இருக்கிற என்ன கேட்டியான்னு கேட்டார்.
ஏய் ஏய் நல்ல பெரிய மனுஷன்டா.
அவரு பெரிய மனுஷன், நீ பிள்ளைக்கா பையன்.
ஏய் நானாடா?
ஏய்
நிஜமா
ரொம்ப முக்காத சட்டி கிஞ்சிரும். அவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
தம்பி தம்பி, வெறும் மாட்டை ஓட்டி மாட்டா யாரும் வாங்க மாட்டாங்க, மாட்டை சேனையாக்கி ஓட்டி போய் வித்துறேன்னாரு.
வாங்க முடியாது, மாட்டை சனியாக்கி ஓட்டுமானா வித்துறாரு.
வித்துறேன்னாரு. நான் என்ன பண்ணேன், மாட்டை ஓட்டினேன், ஆஸ்பத்திரிக்கு கூட்டமான கம்பி மாதிரி வேலி போட்டாங்க, மாட்டை கூட்டம் போறாங்க, போய் தலைக்கே நிக்க வச்சிட்டாங்க.
ஓட்டல போன போட்டாச்சு. நிக்க வச்ச
மாடு குஞ்சுங்குது, கைகளோத்து ஒண்ணு போட்டா இருப்பாரு, கையில போட்ட வாழை தூக்கிட்டா ஊத்தனா அப்படியே விட்டாரு.
போட்டாரு, போட்டியா தூக்கிட்டியா?
வா, இவனுக்கு புடிஞ்ச பழக்கம் பழுதுடா.
ஐயோ, ஏய், எனக்கு இருக்கிறதே ஒன்னே ஒண்ணு தானடா.
நான் புடிச்சா சாமா? அப்ப என்னன்னா பத்தாடா இருக்குது.
ஏய் மடையா, உடைய சொன்னேன். ஏண்டா மடையா, இன்னும் புடியா கை விடுறா விடுறா.
அதான் உந்த ஆடி காடுது வளவலன்னு மாட்டுக்கு. அடா உன் சூத்துல விட்டதுக்கே அப்படி கீழே என்ன பாவம்.
மடையா, சரி பாக்கட்டும்.
மாடு சனை 3 மாசம், 5 மாசம், 8 மாசம், 10 மாசம் சனியாக்குது மாடு.
3 மாசம், 5 மாசம், 8 மாசம் சனி ஆகி போச்சு.
மாட்டை ஓட்டி போற போற வழியில 30,000க்கு வித்து போச்சு மாடு.
ஓட்டி போற சட்டிக்கு முதல்ல வித்து போச்சு.
வித்து போச்சு.
பாரு டேய், இந்த பெரியவருக்கு தானே நீ நன்றி சொல்லணும்.
ஆமா, ஆனா அவருக்கு ஒரு இல்லைங்க.
ஆ
அவருனா சட்டி போட்டுங்கிறார். உன் கோமணத்துக்கு அந்த 20,000த்துல உனக்கு 10,000 தரேன், சட்டி வாங்கி போடு.
ஆ டேய், 20,000 ரூபாய் வித்து போச்சு மாடு.
ஆமா, வித்து போச்சு.
மாடு வித்து போச்சு. சந்தோஷத்துல வீட்டுக்கு வர.
வீட்டுக்கு வர இதே மாதிரியா எங்க அக்கா ஒண்ணு கல்யாணம் ஆகாத ரொம்ப நாளா வீட்டுல கிடக்குறான்.
சரிடா. ரொம்ப நாளா வீட்டுல இருக்கிறாங்க.
ஆமா,
நீ டெய்லியும் ஆடுக்கு போயிட்டு வர.
வர தினம் தினமும் ஒரு ஒரு மாப்பிள்ளைய வராங்க, பாக்குறாங்க, போறாங்க, வராங்க, பாக்குறாங்க, போறாங்க.
வராங்க, பாக்குறாங்க, போறாங்க, வராங்க, பாக்குறாங்க, போறாங்க.
என்னடா இது, நம்ம அக்காவை யாரும் கல்யாணம் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தென்னை மேல உட்காந்துன்னு போயிட்டு உட்கார்ந்து இருக்க.
பண்ண மாட்டாங்களே. ஒரே யோசனை.
எதிர் வீட்டுல இந்த தாத்தா இருக்கிறாரு.
ஆமா, வந்தாரு.
அவரு பட்டு வெளியே வட்டார். வெளியே வந்தவட எனக்கு யோசனை வந்துருச்சு.
யோசனை வந்துருச்சு உன்னை அவரை பார்த்த உடனே.
அடே அடே, அன்னைக்கு இந்த தாத்தா சொன்னாரு, மாட்டை சேனாக்கி ஓட்டி வித்துறேன்னாரு.
நல்ல யோசனை.
நம்ம ஏன் நம்ம அக்காவை சேனையாக்க கூடாது?
அது மூஞ்சி பத்தி எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்க இந்த மாதிரி ஊர் உள்ள?
நம்ம வீட்டுல ஒரு அக்கா இருக்குதா?
ஏய், எத்தனை பேர் கிளம்பிக்கிறீங்கன்னு கேக்குறான்.
இல்ல, ஒரு பெரிய ஒரு மாட்டை சேனையாக்க சொன்னாரு.
மாட்டை தாண்டா சனியாக்கி ஓடி போய் விற்க சொன்னாரு. என் அக்காவை என்ன சனியாக்கி ஓடி போய் சொன்னாரு. உன்ன
வாங்க மாட்டாங்க, தண்ணி கூட போக மாட்டாங்களா?
மூஞ்ச பத்தி நல்லா இருக்கு. டேய்.